அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். ஒரு கதை ஒன்று சொல்லட்டுமா? அதாவது பொய் பேசாதே. ஒரு வீட்டில் பால் வாங்கி கொண்டிருந்தார்கள். அதாவது இவர்கள் மாடியில் குடியிருந்ததால் கீழே இறங்கி பால் வாங்குவதற்கு சிரமம் என்று முன்னாடி ஒரு பேக்கை கேட்டில் கட்டிவிட்டு சர்வீஸ் சார்ஜ் எக்ஸ்ட்ரா கொடுத்துவிட்டு பாலை கொண்டு வந்து அதில் போட்டுவிட்டால் பாக்கெட்டை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது பால் பாக்கெட்டில் பாதியில் தான் இருந்தது, பாதி கீழே சிந்தி இருந்தது. மறுநாளும் அப்படியே இருந்தது, மறுநாளும் அப்படியே இருந்தது. சரி, பால் போடும் பையனிடம் கேட்பதற்கு முடியாது, அவன் வந்து போடும் டைம் தெரியாது, அது வரைக்கும் நம்ம நிற்க வேண்டாம் என்று அந்த ஓனரிடம் போய் சொன்னார்கள். இந்த மாதிரி 3 நாட்களாக பால் பாக்கெட்டு பாதி பாக்கெட்டு தான் இருக்குது, இன்றைக்கி சுத்தமாலும் பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லை, கீழே கொஞ்சம் சிந்தியிருந்தது, என்ன செய்யலாம், நாங்கள் பூனை ஏதாவது வந்திருக்குமோ என்று சந்தேகப்பட்டோம், பூனைக்கும் அங்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள், என்ன செய்யலாம், பையனிடம் கேட்டு பாருங்கள் என்று சொன்னார்கள், பால் போடும் பையனிடம். சரி, இப்படியே இருக்குது, 4 நாள் ஆச்சு என்று கோபத்தில் நேரில் சென்றார்கள். அந்த ஓனர் அம்மா ஏப்பா இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். எனக்கு தெரியவில்லை அம்மா என்று சொல்லிவிட்டான். இவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்த வீட்டுக்காரர் அந்த பால் போடும் இடத்திலேயே எடுத்து இவன் சைக்கிளில் அந்த ட்ரேலை வைக்கும்போது அதிலிருந்தே நோட் பண்ண ஆரம்பித்து விட்டார். முகத்தை காட்டாது ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு வண்டியை நிறுத்தி கொண்டார் பக்கத்தில். இந்த பையன் பால் பாக்கெட் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தான். எடுத்துக்கொண்டு வந்துவிட்டு அதில் கிழிந்து போன பால் பாக்கெட் கிழிந்து போனதை ஓனர் அம்மாவுக்கு தெரியாமல் அவங்க அப்புறப்படுத்தியதை எடுத்துக்கொண்டு வந்தான். அதை தனியாக வைத்து கொண்டான். வைத்து கொண்டு நல்லதை ரெண்டையும் எடுத்து இவன் பையில் எடுத்துக்கொண்டான். எடுத்துக்கொண்டு இந்த டேமேஜ் ஆனதை இந்த வீட்டு பையில் பேக்கில் போட்டுவிட்டு சென்று விட்டான்.
அதை பின்னாடியே வந்து போடும் பொழுது பார்த்து இந்த வீட்டு குடியிருப்பவர் பிடித்து விட்டார். என்னடா தம்பி இப்படி செய்கிற, இதெல்லாம் நியாயமா? எங்கே அங்கே நல்ல பாக்கெட், எங்கே பால் என்று கேட்டார்கள். அதை அவன் பையிலிருந்து எடுத்தான். அவன் எடுப்பதற்கு முன் இந்த ஆளே அந்த பையிலிருந்து நான் எடுத்து விடுவேன், நீயே எடுத்து கொடுக்கிறாயா, என்ன காரணம், இது எங்கே போகின்றது இந்த பால் என்று விசாரித்தார்கள். அந்த பாலை இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் 2 நாள் போட்டு போட்டு மாதம் ஒரு 1000 ரூபாய் வர்றதை இவன் அதை பாக்கெட் மணிக்கு வைத்து கொண்டான். அதை வழியில் டீ கடையில் எங்கேயாவது போட்டு விடுவான். அவர்கள் குறைந்த விலைக்கு வாங்கி கொள்வார்கள். இப்படி செய்து வந்தான். அந்த பாக்கெட் மணியை நல்ல செலவுக்காக பயன்படுத்தினான்? கிடையவே கிடையாது. நல்ல செலவுக்காக இந்த காலத்தில் அனைவரும் பயன்படுத்துகிறார்கள். மற்றவர்களுக்கும் உபகாரமாக இல்லை, தனக்கும் அது உபகாரமாக வைத்து கொள்ள மாட்டார்கள் பணத்தை. என்ன செய்தான் என்றால், அந்த 1000 ரூபாய் பணத்தை வைத்து கொண்டு, அதாவது போதை பாக்கு, கல்லூரியில் படிக்கிறான், போதை பாக்கு வாங்குவதற்கு அதை உபயோகப்படுத்தி கொண்டான். வீட்டில் பெற்றோர்கள் அவ்வளவுக்காக வசதி இல்லை. ஆகவே தான் இவனுடைய படிப்பு செலவுக்காக இவனை இந்த வேலையில் அமர்த்தினார்கள். காலையில் பால் போட்டுவிட்டு இவன் கல்லூரிக்கு சென்று விடுவதாக அமர்த்தினார்கள். ஆனால் இவன் அந்த காசை வீட்டில் சம்பளத்தை கொடுத்து விடுவான். அந்த காசை போதை பாக்கு வாங்குவதற்கு உபயோகப்படுத்தி கொண்டான். இதை தெரிந்து கொண்ட இந்த நபர் இழுத்து கொண்டு அந்த ஓனர் பால் பாக்கெட்டு இவனிடம் கொடுத்து போட்டுவிட்டு செல்லும் அந்த ஓனரிடமும் சொல்லிவிட்டு இவனை இழுத்து கொண்டு அவனுடைய பெற்றோர்களை வரவழைக்க வைத்து அவர்களிடையும் தகவல் கொடுத்தார். பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள். இப்படி செய்வான் என்று நாங்கள் நினைத்திருந்தால் இவனை எங்கேயும் விற்று வேலைக்கு அமர்த்தியிருக்க மாட்டோமே என்று. அம்மா, நீங்கள் வேலைக்கு அமர்த்தியதனால் இவன் சம்பளம் வருது, அதை இவனுடைய செலவுக்கு வைத்து கொள்ளலாம். இல்லாவிடில் நீங்கள் வீட்டு வேலைகள் செய்து இவனை படிக்க வைப்பது மிகவும் கஷ்டம்தானே. இந்த மாதிரி பையன்களை எல்லாம் படிக்க வைப்பதை விட உங்களைப் போல் ஒரு கூலி வேலைக்கு அமர்த்தினால்தான் இவனுக்கெல்லாம் அந்த கஷ்டம் தெரியும், அதனுடைய பணத்தினுடைய அருமை தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனம் பண்ணி இந்த காசை இப்படி கெட்ட செலவுக்கு பயன்படுத்துகிறானே, இவன் எப்படி எதிர்காலம் முன்னேற்றம் அடையும், இவனை கவனித்து கொள்ளுங்கள் என்று பெற்றவர்களிடம் சொன்னார்.
பெற்றவர்கள் இருவரும் இரத்த கண்ணீர் மல்க இவனிடம், என்ன தம்பி, உன்னை நாங்கள் பாரம் தூக்கி இப்படி படிக்க வைத்து உணவு கொடுத்தால், துணிமணி வாங்கி கொடுத்தால் நீ இப்படி செய்கின்றாயே, எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது என்று கதறி கதறி அழுதார்கள். அவனுடைய தகப்பனுக்கு மிகவும் உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. அப்பா, இனிமேல் நான் இந்த தவறு செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று இவனும் கதறினான். தம்பி, பொய் பேசுவது, இந்த மாதிரி கெட்ட செயல் செய்வதெல்லாம் என்றுமே கூடாதப்பா என்று இருவரும் சொன்னார்கள். இந்த வீட்டுக்காரரும் சொன்னார், பால் ஓனரும் சொன்னார்கள், இந்த பெற்றோர்களும் கதர் கதர் கதறினார்கள். இது தேவையா?